நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். இன்றைக்கு நம்முடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் டூல நம்மள அம்மா வந்துட்டு அம்பேத்கர் ஸ்ட்ரீட் மடிப்பாக்கம்ல இருக்கக்கூடிய அருள்மிகு சிவா விஷ்ணு கோவிலுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க முருகர் சன்னதி முன்னாடி இருக்கும். முருகர் பத்தி என்ன கதை அம்மா சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஸோ இன்னைக்கு முருகர் பத்தி என்னம்மா சொல்ல போறீங்க?
வர பிப்ரவரி லெவன்த் அன்னைக்கு தைப்பூசம். தைப்பூசம் வந்து ரொம்ப விசேஷம் முருகனுக்கு. ஸோ அன்னைக்கு நிறைய பேர் பால் குடம் எடுப்பா, இதெல்லாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன் நீங்கள். அது என்ன அதோட தாத்பரியம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, அன்னைக்கு தான் வந்து பார்வதி தேவி முருகனுக்கு வேலை கொடுத்த நாள் அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த அவ கையில் இருந்த எல்லா சக்தியும் திரட்டி அந்த வேலை இது பண்ணி அவருக்கு வேலை அனுகிரகம் பண்ணுறார். அன்னிலேருந்து தான் அவர் வேல்முருகனாக ஆறார். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பழனியில் தைப்பூசம் நடக்கிறது. ஆனால் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கா இது முருகருடைய தினம் அப்படின்னு சொல்லிட்டு. இது காலப்போக்கில் மறுவினது தான் இதே வழிய. இது ஆக்சுவலி என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, மார்கழி மாதம் திருவாதிர நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமான் வந்து பதஞ்சலி முனிவர் வியாக்கிர பக்தர் வாழ்க்கோசரம் வந்து டான்ஸ் ஆடி காமிக்கிறார். அதை பார்த்துட்டு சிவகாமி அம்பாளுக்கு நம்மளும் இது மாதிரி நடனம் ஆடணும் அப்படின்னு ஒரு ஆசை வருது. இவளுடைய நடனத்தை பார்க்கறதுக்கு தேவர்கள் எல்லாருமே ஆசைப்படுறா. பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், அவா எல்லாருமே ஆசைப்படுறா. ஸோ அவ வந்து அன்னைக்கு, அதாவது நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், சிவனுடைய நடனத்துக்கு பேர் தாண்டவம், அம்பாளுடைய நடனத்துக்கு பேர் லாஸ்யம். ரொம்ப லாஸ்யமாக ரொம்ப அழகாக அவள் லயிச்சு அந்த டான்ஸ் ஆடுறா. அதை பார்த்து எல்லாரும் அவ்வளோ ஆனந்தப்படுறா. அது நடந்தது இந்த தைப்பூச நன்னாளில். ஸோ இந்த தைப்பூசம் வந்து உங்களுக்கு அம்பாளுக்கான நடனம் அரங்கேறிய நாள் அப்படிங்கிறது தான் முதல்லலாம் இதாக இருந்தது. காலப்போக்கில் அது எப்படி மாறித்துன்னா, பழனியிலேயே வந்து அடிவாரத்தில் ஒரு கோவில் இருக்குது. அங்கே வந்து ஒரு சிவன் கோவில். அது சிவன் தனியாக, பார்வதி தனியாக சன்னதி இருக்குது. ஆனால் நடுப்புற முருகனோட சன்னதி. முருகனுக்கு ஏத்தாப்புல கொடிமரம் இருந்தது. ஸோ இந்த த தைப்பூசத்துக்கு உற்சவம்னு கொடி ஏற்றினா முருகனுக்கு கொடி ஏற்றுற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறமா அந்த விழாவே வந்து ஃபுல்லாக முருகனுக்குங்கிற மாதிரி அது மருவி காலப்போக்கில் இந்த தைப்பூசம் வந்து முருகனுடைய இதுன்றது. ஆனால் முருகனுக்கும் இது உகந்த நாள், அம்பாளுக்கும் இது உகந்த நாள். அது இந்த இதில் வந்துட்டு நீங்கள் பார்க்கணுன்னா இதுலேயே தான் வேல்மாறல் அப்படின்னு இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த வேல்மாறல் வந்துட்டு அருணகிரிநாதரால் அருளப்பட்டது. அது வந்து திருத்தணியில் அவர் இதை பற்றி இது பண்ணியிருக்கார். அதுவும் இந்த நாளில் தான் பண்ணியிருக்கார் இந்த வேல்மாறலும். இந்த வேல்மாறல் படிக்கிறதுனால என்ன ஒரு இதுன்னு சொல்லி பலவிதமான நோய்கள் எல்லாம் தீரக்கூடியது இந்த வேல்மாறல்னால. ஸோ முருகன் அப்படின்னாலே, அதாவது ஜென்ரலாகவே ஒரு ப்ரொவோக்கே சொல்லுவாள், சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படின்னு. அவர் வந்து வைத்தியநாதனாகவும் இருக்கார், எல்லாருக்கும் அருள் பாலிக்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது பிடிச்ச ஒரு தமிழ் கடவுளாக இருந்துட்டுருக்கார். ஏன்னா நம்ம மட்டும்தான் அவரை முருகன், அதுக்கப்புறமா வரிசையாக அவருக்கு சுப்பிரமணியன், நிறைய பேர் சொல்லி இது பண்ணிட்டு இருக்கோம். நார்த்தில் போனேன்னா அவருக்குன்னு ஒரு கோவிலே கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. கார்த்திக் பகவான் அவ்வளோதான். அதாவது பரமேஸ்வரோட பரம்பரையில் அவர் ஒரு குழந்தை. ஆனால் அவரை கொண்டாடுறது அவா இல்லை, நம்ம தான் அதை கொண்டாடுறோம். நம்ம என்றைக்குமே முருகனுடைய ஒரு அனுகிரகத்தில் இந்த தைப்பூசத்தை எல்லாரும் சிறப்பாக கொண்டாடணும்.
சந்தோஷமா. ஸோ இன்னைக்கு வந்து முருகர் பற்றி அழகாக சொன்னீங்க. அண்ட் நிச்சயமாக வந்து எல்லாருமே வந்து தைப்பூசம் முருகருக்கு நினச்சிட்டு இருந்தோம். உண்மையாக நீங்கள் சொன்ன கதை ரொம்ப வித்தியாசமாக, அதை நாங்கள் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you so மச்மா.
ஆமாம்,
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு அம்மா தைப்பூசம் பற்றி அழகாக கதை சொன்னாங்க, முருகனை பற்றியும் அம்பாளை பற்றியும் சொன்னாங்க. அண்ட் அதே மாதிரி இப்போ முருகருக்கான பிரசாதம் இல்லை அம்பாளுக்கு பிரசாதமான்னு தெரியல. ஸோ அது வந்து என்ன சமைக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம கிச்சனில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நமது நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை. இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். ஸோ அம்மா முருகர் செமையான கதை.
தைப்பூசம் வேறு.
ஆமாம், என்ன
ஸோ ஏதாவது நைவேத்தியம் அவருக்கு பண்ணணும் இல்லையா?
ம்
ஸோ கந்தரப்பம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம் முருகனுடைய இதுக்கு. கார்த்திகை தீபத்தும் போதும் பண்ணலாம், வைகாசி விசாகத்துக்கு பண்ணலாம், நீங்கள் என்னைக்கு இந்த தைப்பூசத்துக்கும் பண்ணலாம். ஸோ இந்த கந்தரப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லோ பவுல் கொடுங்க. பச்சரிசி இந்த மாதிரி ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. தலை தட்டி இருக்கட்டும். உளுத்தம்பருப்பு கொடுங்க. இதில் கோபுரம் மாதிரி ஒரு ஹேண்ட்ஃபுல் இவ்வளோதான் உளுத்தம்பருப்பு அதுக்கு தேவை. இப்படி கோபுரம் மாதிரி நிற்கிறதுனா இதை அப்படியே விட்டுருங்க. இதோட கூட ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருவோம். நம்ம இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊறின்னு இருக்குது.
சரி.
ஒன் ஹவர் ஊறினா கூட போகிறோம், நம்ம ரெண்டு மணி நேரம் ஊறிடும். ஸோ இதை எடுத்து வச்சுக்கலாம்.
செட்டிநாடு இல்லைன்னா இந்த கந்தரப்பம் ரொம்ப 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 விசேஷம்.
ம்.
அவெல்லாம் கண்டிப்பாக என்ன இதுனாலும் இந்த கந்தரப்பம் பண்ணிடுவாள் விசேஷம்னாலும்.
ஓகே.
பட் இது முருகனுக்கு பண்ணுறதும் ரொம்ப விசேஷம். இது பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணலாம், பஞ்சாமிர்தம் பண்ணிக்கிறேன் என்ன பண்ணிக்கோங்க, அதுவும் நம்ம பண்ணி காமிச்சிருக்கோம்.
ஆமாம்.
அதை தாண்டி வேறு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டால் திணை அரிசியில் சக்கரை பொங்கல், ஆர் திணை அரிசியில் பாயசம், எது வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம்.
சரிம்மா.
தண்ணி கொடுமா, ஒரு ஹாஃப் கப் தண்ணி விட்டுருக்கேன்.
ம்.
இந்த இதுலேயே இப்போது வெல்லம் போட்டுடலாம்ப்பா. இந்த டம்ளர் கொடுத்து இந்த டம்ளரால் முக்கால் டம்ளர் போட்டுக்கலாம் போதும். தேங்காய் திருகு இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம்.
ம்.
அது அந்த அதே டம்ளரால் ஹாஃப் டம்ளர் இருக்கலாம். ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, இது ஏலக்காய் பொடி, ஏலக்காய் பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போடுறேன்.
ம்.
சுக்கு பொடி ஒரு ஹாஃப் டீஸ்பூன். இதை இப்படியே அரைச்சிடலாம்.
ம்.
பவுல் எடுத்துக்கிறேன்.
ஸோ இது அரிசி உளுந்து தவிர வெந்தயமும் மஸ்ட் என்னம்மா அந்த ஒரு ஸ்பூன்.
அது போட்டிருந்தேன்னா அது ஒரு நீங்கள் சாப்பிட்றதே தெரியும். அதை ஜென்ரலாக நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டா, அது யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையே அது.
ம். ஓகே.
அண்ட் எக்ஸ்ட்ராவாக ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும்.
ஸோ மாவே அவ்வளோ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது.
இது இந்த அளவுக்கு லிக்விடாகவும் இருக்கணும்.
ம்.
நம்ம விட்டு அந்த ஹாஃப் கப் தண்ணி போகிறோம், வெல்லத்தில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்துன்னு அது கரெக்டாகிடும்.
தண்ணி போடு.
நம்ம இப்படி அரைச்சிட்டு இப்படி உடனே இது பண்ணிட்டோம்.
ம்
இங்கே கொஞ்சம் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இதை வச்சுட்டு பண்ணினேன்னா அழகாக இப்பயே உப்பின்னு இருக்குது, தெரியுறதா உங்களுக்கு?
எழும்பி வரும். ஆமாம்.
இன்னும் நல்ல ப்ளஃபியாக உப்பின்னு உப்பின்னு வரும். ரொம்ப ஜோராக இருக்கும். சைடெல்லாம் மட்டும்தான் நல்லா செவக்கும்.
ம்
நடுப்புறெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ப்ரௌனுக்கு மாறும்.
வாசனை செமையா இருக்கு.
அது அந்த வெந்தயம் போடுறதுனால தான் அந்த வாசனை
ம் ம்
தெரியுறதா உப்பின்னு இருக்குன்றது.
இப்போ நீங்கள் ஹாப்பி இல்லை? ஃபஸ்ட்டு எழும்பலை, அது வந்து உங்கள் முகம் மாறுது, அது எங்களுக்கு தெரியுது. இப்போ நல்லா ம் அப்போ தான் சிரிப்பும் வரும்.
இந்த மாதிரி ஆகணும், அப்போதான் அது அழகா. இல்லை, சுவாமி நைவேத்தியம்னாலுமே அது கரெக்டாக வரணும் இல்லையா?
ம்
அதுதான் கரெக்டாக வரணும். நம்ம சாப்பிட்றது கூட எப்படி வேணா வரலாம். இது அப்படியே எப்படி நல்ல ஜோராக உப்பின்னு வந்திருக்கு, தெரியுதா?
ம் ம்
ஸோ ஜோரான கந்தரப்பம் தயாரா. கொதிக்கும், பார்த்து சாப்பிடுப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ முருகனுக்காக கந்தரப்பம் சூப்பராக அம்மா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அருமையாக இருக்கும்.
Thank you.
செம சாஃப்ட்டு. பெரியவங்க குழந்தைங்களுக்குலாம் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க.
முருகருக்கான கந்தரப்பம் பச்சரிசி ஒரு டம்ளர் தலை தட்டியது, அதில் ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. மிக்சியில் அதை போட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் தண்ணி விட்டு வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கோங்க. முக்கால் டம்ளர் வெல்லம், அதோட கூட ஒரு அரை கப் தேங்காய் துருவல், இது ரெண்டையும் போட்டு நல்லா சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துட்டுருங்க. கடாயில் எண்ணெயை வச்சு எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா ஒரு ஒரு கரண்டியாக விட்டு எடுத்தேன்னா ஜோரான கந்தரப்பம் தயார். முருகனுடைய நைவேத்தியத்தை.
அண்ட் இந்த சாஃப்ட்னஸ் செம்ம செமையாக இருக்குது. அண்ட் அளவு இதில் எது ஒன்று அதிகமானாலும் இந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப சூப்பராக இருக்குமா.
Thank you, thank you, thank you.
Thank you thank you so much. Okay viewers, இன்னைக்கு அம்மா சிறப்பான ஒரு பிரசாதம் சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் டூ திருத்தலமும் திருவருளும். நன்றி, வணக்கம்.
ருசிக்கலாம் வாங்க பரிசு போட்டிக்கான கேள்வி.
இன்றைய நிகழ்ச்சியில் அரிசியும் உளுந்தும் எத்தனை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும் என்று திருமதி யோகாம்பாள் சுந்தர் கூறினார்.
இந்த கேள்விக்கான சரியான பதிலை பதினைந்து நிமிடத்திற்குள் அனுப்பும் முதல் பத்து நபர்களில் ஒரு நபருக்கு டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ஒரு பரிசு காத்திருக்கிறது.